அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலிமார்களுக்கும் இறைநேசர்களுக்கும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு சொல்கிறோம். சஹாபாக்களுக்கு மட்டும்தானே ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு சொல்லணும். இது வந்து கூடுமா? மார்க்கெட்டில் என்ன சட்டம் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லது நல்லது. ஏன்னா இப்போ நம்மெல்லாம் முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹுங்கிறோம், இமாம் கஸ்ஸாலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்கிறோம், ரஹமத்துல்லா அலைன்னு சொல்கிறோம். இப்போ ரெண்டு சொல்கிறது நடைமுறையில் இருக்குது வலிமார்களுக்கு. ஆனால் சஹாபா பெருமக்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு வர்றோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி தான் சொல்கிறோம். வலிமார்கள் ரெண்டும் சொல்கிறோம், ரஹமத்துல்லா அலிங்கிறோம், ரலியல்லாஹு அன்ஹுங்கிறோம். அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்கிறோம், அஜ்மீர் நாயகம் ரஹமத்துல்லா அலி. இப்போ சில பேர் என்ன கேட்குறாங்க, ரஹமத்துல்லா அலி சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, ரலியல்லாஹு அன்ஹுங்கிறீங்களே அது சஹாபிகளுக்கு சொல்லக்கூடியது இல்லைங்க, வலிமார்களுக்கு போய் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதைத்தான் சகோதரர் அவர்கள் கேள்வியாக வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ரலியல்லாஹு அன்ஹுங்கிறது இறை நேசர்களுக்காகவும் சொல்லலாம். சஹாபிகளுக்கு நம்ம சொன்னாலும் கூட சஹாபிகளுக்கு மட்டும்தான் சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. குர்ஆன்லேயே அது அப்படி இல்லை. ஆனால் சஹாபிகள் விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனில் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறான், சஹாபிகள் அல்லாதவங்களுக்கும் யூஸ் பண்ணுறான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சஹாபிகளுக்கு எப்படி லக்கத் ரலியல்லாஹு அனில் மூமினின் இது யுபாயுஊனக தஹ்த ஷஜரத்தி அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான். நபி அவர்களே, நீங்கள் ஹுதைபியா இடத்துல இருக்கும் பொழுது ஒப்பந்தம் செஞ்சாங்கல்ல அந்த சஹாபா பெருமக்கள், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான். அந்த ஹுதைபியாவில் ஒப்பந்தம் செய்த சஹாபா பெருமக்கள் அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்டு விட்டான், ரலியல்லாஹு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நம்ம சஹாபிகளுக்கு சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ் இந்த வசனம் சொல்கிறது அங்கே இருக்கக்கூடிய சஹாபிகளுக்கு மட்டும்தான். ஆனால் எல்லா சஹாபிகளுக்கும் எல்லாம் பொருந்துங்கிற வேறு விஷயம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொன்னது ஹுதைபியாவிலே ஒன்று கூடிய சஹாபிகளுக்கு மட்டும்தான் அந்த வசனத்தில். சரி, இன்னொரு வசனமும் இருக்குது, அது சஹாபிகளுக்கும் இருக்குது, தாபியன்களுக்கும் இருக்குது, மற்றவங்களுக்கும் இருக்குது. அதெல்லாம் பிரபல்யமான ஒரு வசனம் தான். சஹாபிகளை பின்பற்ற வேண்டும் என்று ஆதாரமாக நாம் கொண்டு வர வசனம் தான் அது. வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மின்னல் முஹாஜிரீன வல் அன்சார், முந்தியவர்கள், முதன்மையானவர்கள், அன்சார் தோழர்கள், முஹாஜிர் தோழர்கள், வல்லதீன தபஊஹும் பிஹ்சானின், அந்த சஹாபிகளை பின்பற்றுகின்ற நன்மக்கள், ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், இவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். இந்த வசனத்தின் அடிப்படையிலும் சஹாபிகளுக்கு தான் வந்திருக்குது, ஆனால் சஹாபிகளுக்கு தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் சஹாபிகளுக்கும் வந்திருக்குது, அங்கே முஹாஜிர் தோழர்கள் அன்சார் தோழர் வந்திருக்குது, அவர்களை பின்பற்றுபவர்களுக்கும் வந்திருக்குது. அவர்கள் பின்பற்றுபவர்கள் வல்லதீன தபஊஹும் பி இஹ்சானின்னு வந்துருச்சுல, அந்த சஹாபிகளை பின்பற்றக்கூடியவர்கள். அப்போ தாபியன்களையும் எடுக்கும், தப தாபியன்களையும் எடுக்கும், நம்மளையும் எடுக்கும். நம்மளும் சஹாபிகளை பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அதனால் இது எல்லாரையும் இந்த ரலியல்லாஹு அன்ஹு எடுக்குங்கிறத இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. சாபிகளையும் சொன்னாலும் கூட மற்றவரும் எடுக்குங்கிறத இது காட்டுது. இன்னொரு வசனத்தில் சஹாபிகள்ங்கிறதெல்லாம் கிடையாது, பொதுவாக மூமின்களை பற்றி அல்லாஹ் சொல்லலாம். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு அம்மியத்து சாலூனில் முப்பாஜூசில் வரக்கூடிய ஒரு சூறா தான் இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி உலாய்க்கஹும் ஹைருல் பலியா. நிச்சயமாக ஈமான் கொண்டு நல்வணக்கம் செய்கிறாங்களே அவங்க தான் சிறந்த படைப்பினர்கள், படைப்பினங்களில் சிறந்தவர்கள். ஜஸாவுஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா. இப்படிப்பட்டவங்களை யார் ஈமான் கொண்டு நல்லவங்க செய்கிறாங்கல்ல, அவங்களுடைய கூலி என்ன? அவங்களுக்கு அல்லாஹு தாலா அதுன் அப்படிங்கிற சொர்க்கத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்குள்ள ஆறுகள் ஓடுது, அந்த சொர்க்கத்துக்குள்ள இவங்க நிரந்தரமாக இருப்பாங்க, எக்காலமும் இருப்பாங்க சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான் பாருங்க, இதான் நமக்கு பாயிண்ட்டு. ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹுங்கிறான். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். இது யாருக்கு? ஈமான் கொண்டு நல்வணக்கம் செய்த நல்லடியார்கள் அத்தனை பேருக்குமே சொல்றான் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு. அதனால் வலிமார்களுக்கு தாராளமாக சொல்லலாம் இந்த வார்த்தையை. இன்னும் சொல்ல போனால் இது துவாங்க. ரலியல்லாஹு அன்ஹுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்வானாக, அதுதான் அர்த்தம். துவா செய்யலாம்ல, நமக்கே செய்யலாமே. இப்போ நம்முடைய சகோதரர் ஒரு ஆள் இருக்கிறாரு, அவருக்கு நான் சொல்றேன், யா அல்லாஹ் அவரை நீ புரிந்து கொள்வாயாக அப்படிங்கிறேன். கூடுமா கூடாதா? தமிழில் அரபியில் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளோதானே. தமிழில் சொல்கிறது அரபியில் சொல்கிறோம். நமக்கு மத்தியிலேயே சொல்லலாமே, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்வானாக. நம்ம எத்தனை இடங்கள்லாம் சொல்கிறோம், யாராவது வஃபாத் ஆகிட்டா கூட அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்வானாக அவ்வளோ நம்ம சொல்ல தான் செய்கிறோம். தமிழில் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. ரலியல்லாஹு இது அவுலியாக்கள் சஹாபாக்கள் சொல்கிறதில்ல எப்படி சொல்லிங்கிறாங்க. அப்போ பொருந்தி கொள்வானாகன்னு அர்த்தம் இது துவா. ஆனால் ரஹ்மத்துல்லா இருந்தாலும் துவா தான். அல்லாஹ் அவர் மீது அருள்மழை பொழிவானாக ரஹ்மத்துல்லா அலைஹி, அதையும் சொல்லலாம் இதையும் சொல்லலாம், மூமின்களுக்கும் சொல்லலாம், எந்த தடையும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடுவோம்.